ஹே ஆல், எந்த ஒரு கெமிக்கல்ஸும் சேர்க்காம உங்களுடைய ஸ்கின் பார்க்குறதுக்கு பள பளன்னு இருக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். எங்களுடைய கந்தகுரு ஹெர்ப்ஸ் அண்ட் நேச்சுரல்ஸில் சூப்பர் ஹிட் ப்ராடக்டான ஸ்கின் ஒயிட்னிங் ஹெர்பல் பாத் பவுடரில் நாங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், ரோஸ், செம்பருத்திப்பூ, ஆவாரம்பூ, அதிமதுரம், கார்போக அரிசி, ஜாதிக்காய், வெட்டிவேர், கோரைக்கிழங்கு, அரிசி, வசம்பு, மஞ்சிஸ்தா, ஆரஞ்சு தோல், இந்த மாதிரி பதினாலுக்கு மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு தரமான முறையில் நாங்கள் உங்களுக்கு தயாரித்து கொடுக்குறோங்க. ஸோ எங்களுடைய ஹெர்பல் பாத் பவுடரை நீங்கள் ஃபேஸ் பேக்கானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உடம்பு ஃபுல்லாகவே நம்ம வந்து தேய்ச்சி குளிச்சிக்கலாம். ஸோ இன் எங்களுடைய ஹெர்பல் பாத் பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஸ்கின்க்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகும். அது மட்டும் இல்லை, நல்லா உங்கள் ஃபேஸ்க்கு வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்குங்க. உங்கள் ஃபேஸில் இருக்க அன்வான்ட் ஹேர்ஸ் எல்லாமே சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய முகப்பரு, முகச்சுருக்கம், கரும்புள்ளி, தழும்பு இது எல்லாமே நீங்குங்க. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய உடம்பு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஹெர்பல் பாத் பவுடர் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஸோ உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்ப ஈவன் டோனாக இருக்கிறதுக்கும் நம்மளுடைய ஹெர்பல் பாத் பவுடர் வந்து உங்களுக்கு உதவுங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களோட ஸ்கின் வந்து சீக்கிரமாக க்ளோ ஆவதை நீங்கள் வந்து பார்க்கவே முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் கொடுக்குங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நல்ல நல்ல ரிவ்யூஸ்லாமே நம்மளுடைய பேஜில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதையுமே இந்த ஸ்க்ரீனில் வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் நம்மளுடைய சூப்பர் ஹீட் ப்ராடக்டான skin whitening herbal bath powder தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய ஸ்கின்க்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். நம்ம நார்மலாக வெளியில் போயிட்டு வரும்போது, அதுவும் இந்த வெயில் காலங்களில் அவுட்டிங்லாம் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக நம்ம ஷர்ட்லலாம் வந்து வேர்வை ஸ்மெல் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம அண்டர் ஆர்ம்ஸ்லேருந்தும் பயங்கரமாக வேர்வை ஸ்மெல் இருக்கும். நம்மளுடைய ஹெர்பல் பாத் பவுடரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி குளிக்கும்போது சுத்தமாக உங்களுக்கு வேர்வை ஸ்மெல்ங்கிறதே தெரியாது. அது மட்டும் இல்லை, நாங்கள் இதில் வெட்டி வேர்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். உங்களுடைய பாடியுமே வந்து எப்போவுமே நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ஹெர்பல் பாத் பவுடர் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய கஸ்டமர் எங்கிட்ட இந்த ரிவ்யூ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வேர்வை ஸ்மெல்ங்கிறது எங்களுக்கு வந்து தெரியலை, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் ரிப்பீட்டடாக நம்மக்கிட்ட வந்து நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அவ்வளோ அவ்வளோ நல்ல பெனிஃபிட் வந்து நம்மளுடைய ஸ்கின் ஒயிட்னிங் ஹெர்பல் பாத் பவுடரில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நம்மளுடைய ஹெர்பல் பாத் பவுடர் வந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக காய்ச்சாத பால் சேர்த்துட்டு ஸோ நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண வேண்டியதாக. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு ஷைனிங், நல்ல ஒரு க்ளோ வந்து ஃபேஸில் வந்து தெரியும். ஸோ அந்தளவுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து நம்மளுடைய ஹெர்பல் பாத் பவுடர் கொடுக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. Thanks for your.